வாங்க, இனிய இரவு வணக்கம். எஸ்கே பிரதரா சிஸ்டரா சொல்லிடுங்க. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் பேசுகிறேன். Hi, how are you? Fine fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். தோசை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரவணகுமார், okay okay. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் நல்லா இருக்கேன். ஓகே. சாப்பிட்டேன். Okay okay. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? நான் வந்து மதுரை. இப்போ இருக்கிறது வந்து நான் ராம்நாட்டில் இருக்கேன் ரெண்டு மாதமாக. என் பொண்ணு இங்கே ஒர்க் பண்ணுறதுனால இங்கிட்ட வந்து நான் இருக்கேன். நான் Trichy. Okay okay. Hi sister, hi. என்ன ஹேபர்லா கேபர்லா வணக்கம். நான் லதா. லதாவா நீங்கள்? லதா, லதா சாஜ்வல்டா? லதா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Okay okay. ஏன் நேமை மாற்றிட்டீங்களா? லதா சாஜ்வல் நல்லா இருந்தது. Okay okay. ஓ, புது ஐடியா இருக்கா? என்னோடதில் வீடியோஸா இதில் அப்போ இன்னொன்றில் போடுறீங்க சாஜ்ராஜ்னு ரெண்டு ஐடி வச்சுருக்கீங்களா? இதுவும் எனக்கு நீங்கள் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க, ஷார்ட்ஸ் வீடியோவில். அதான் எப்படி இருக்கீங்க? பிள்ளைங்கள்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வெண்ணிலா வாங்க, வெண்ணிலா அஃபீஷியல் வாங்க. ஹாய் சகோதரி, ஹாய். வாங்க வாங்க. ரொம்ப நாளாச்சு லதா. நீங்கள்லாம் வந்து நான் லைவ் போடல, இப்போ தான் போச்சு போடுவோம் அப்படின்னு நினச்சி போட்டேன். இதே திருடன் வாங்க, ஹாய்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்க நீங்கள். இதே திருடன். நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரீ பிரத்யூஷா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க சிஸ்டர், நல்லா இருக்காங்க. பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க? ஆஃபர்லி லீவ் விட்டாச்சா? Like okay okay Vennila. Vennila எப்படி இருக்கீங்க? உடம்பு நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு வெண்ணிலாட்டையும் பேசி. கிட்ஸ் நல்லா இருக்காங்க சிஸ்டர். Okay okay. Work போகிறீங்களா லதா? இல்லை வீட்டில் தான் இருக்கீங்களா? பொள்ளாச்சி ஓகே சிஸ்டர், ஓகே. தெரியும் வெண்ணிலா, நீங்கள் பொள்ளாச்சின்னு எனக்கு தெரியும். வணக்கம் யா அப்படின்னு சொல்கிறாங்க இதே திருடன். வாங்க, என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணிடுங்க. சிகேஏ கிரியேட்டர்ஸ் ஹாய் அக்கா வணக்கம். லைக் போட்டாச்சு. நான் தான் அருண். அருண் அருண் தம்பியா நீங்கள்? ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க. எல்லாருமே சேனல் நேம் மாற்றிருக்கீங்களே, தான் லைவே போடுறதில்ல. ட்ரை அகன் எண்ட் ஸ்ட்ரீம் வருது. ஒர்க் பண்ண டயத்தை அந்த நினச்சி பேசி சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்படி இருப்போம் அப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசி இது பண்ணிட்டு இருந்தா. நல்லா நைட்டிங் வருதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த நொம்பலத்துக்காகத்தான் நான். லதா நீங்களும் அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் எப்படி இருக்குது? ஐயோ பாருங்கள், நான் ம். கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம இதய திருடன் அருண் தம்பி. அக்கா இது என்னோட இரண்டாவது சேனல் அருண். ஓகே, இந்த பேர் தான் வச்சுருந்தேன். ஆனால் யூடியூப்பில் இந்த பேரில் இருபது பேர் இருக்காங்க. அதனால தான் பேரை மட்டும் மாற்றிருக்கேன். ஓகே ஓகே ஓகேப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் நல்லா இருக்கா அருண் தம்பி? அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி. நான் தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லதா சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் லைனில் இருந்தீங்கன்னா. அக்கா நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் தோசை சாம்பார். இப்போ எனக்கு ஹெல்த்து நல்லா இருக்கு. ஓகேப்பா ஓகேப்பா. ஆப்ரேஷன் சொன்னீங்க அந்த நேரம். அதுக்கடுத்து நான் உங்கள் சேனலுக்கு வர முடியலை. டெய்லி லைவ் போடுறீங்களா? லைவ் டைம் சொல்லிடுங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் லைவ் டைம் சொல்லுங்கள். எனக்கு வர மாட்டேங்குதுப்பா, நோட்டிஃபிகேஷன் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப பேர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. இசை சாரல் வாங்க. ஹாய் சிஸ்டர்மா, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. இன்றைக்கி தான் நான் லைவ் போட்டிருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு. எப்படியும் ரெண்டு மாதம் மேலே இருக்கும். இசைச்சாரல் வாங்க. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
என்னோட இசை, என்னோடய வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்கிறீங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். இருந்தாலும் நானும் இப்போவும் கேட்குறேன், என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அருண் தம்பி, என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஓனாக பாடி போட்டிருக்கேன், மியூசிக் கூடவும் போட்டிருக்கேன். லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகே. அக்கா, நான் காலையில் நாலு மணி பதினோரு மணிக்கு சைலண்ட் லைவ் தான் போடுறேன். காலை காலையில் நாலு மணிக்கா? Okay okay. நானே சொல்லணும் நினைத்தேன் சிஸ்டர். உங்கள் முயற்சிக்கு முதலில் பாராட்டுக்கள். Okay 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 okay. அந்த ஆல் மெசேஜ் கொடுத்தாலும் சேட் பண்ணுறது வர மாட்டேங்குது. அடிக்கடி மாற்றுற மாதிரி இருக்குது எனக்கு. ஆல் மெசேஜ் கொடுத்தாலும். நிறைய பாடிக்கொண்டே இருங்கள், நல்லா நிறைய பாடிக்கொண்டே இருங்கள், இன்னும் நல்லா வரும். Okay okay okay. சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? நான் மதுரை. எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால் பாடுவதை நிறுத்தி வைத்துள்ளேன். Okay okay. யார் வந்திருக்காங்க? எனக்கு மெசேஜ் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சரியா. அதனால யாரும் கோச்சிக்க வேண்டாம். நீங்கள் சாட் பண்ணுறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. நானும் ஆல் மெசேஜில் தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஆனாலும் எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. பகலில் லைவ் போடுங்க சிஸ்டர், சில நேரம் வருகிறேன். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். இன்னொரு ச- சந்திப்போம் இன்னொரு லைவ்ல. Good night sister. Okay okay okay. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. வரேன் கண்டிப்பாக. நானும் பகலில் போடுறேன். இனிமேல் தொடர்ந்து போடுவேன். தொடர்ந்து போட்டால் தான் நமக்கும் ம், கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் நான் இப்படி பேசினோம்னா கொஞ்சம் மனசும் ரிலா ரிலாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக போடுறேன், பகல்லையும் போடுறேன். நான் எங்கேயும் குட்டிமாக வச்சுட்டு போட முடியல, கத்திக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதுக்காக அதை நான் போடுறதில்ல. கொஞ்ச நாள் மிஸ் பண்ணி வச்சுருந்தேன். இருந்தாலும் கண்டிப்பாக நான் போடுறேன். அவள் தூங்குற நேரம் நான் கண்டிப்பாக போடுறேன். வாங்க, குட் நைட். என்னோட நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க, உடம்ப கவனிங்க. நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று, நீ இன்றி வாழ்ந்திடவே எனக்கேது மூச்சு. ஆகாயம் நீர் நிலம் யாவும் அழகே உன் காட்சி, அலை பாய நான் இங்கு வாட அவைதான். நீ இல்லாத நானே குளிர் நீரில்லாத மீனே, நீரோடை போல கூட வேண்டுமே. இனிய இரவு வணக்கம். உங்க உறவுகளை பேசலாம் லக்ஷ்மி நேரலையில். என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. லைவ்ல ஒருத்தர் இருக்கீங்க, சொல்லுங்க, யார் இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளை பேசலாம் லக்ஷ்மி நேரலையில்.
வாங்க ஹரி தம்பி வாங்க. எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தம்பி, தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு ஐயா. நான் லைவ் போடுறதே இல்லை. நோட்டிஃபிகேஷன் உங்களோட லைவ் நோட்டிஃபிகேஷனும் கிடைக்கிறதில்ல. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அக்காவோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா? நான் நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? உங்களோட ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? பேங்க் ஒர்க்கு திருச்சின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க நீங்கள். திருச்சி ஹரி தம்பி நீங்கள். நல்லா இருக்கேன் தம்பி. நான் மதுரையை விட்டுட்டு நான் இப்போ ராமநாட். ஐயோ இன்ட்ரெஸ்டிங் லைக், ஐயோ இன்ட்ரெஸ்டிங் லைக். இது என்னமோ வருதே, இது என்னமோ வருதே. ட்ரை அகைன் எண்ட் ஸ்ட்ரீம் வருது. ஆமாம், திருச்சி தான். என்னாச்சு சுத்துது? அப்படித்தான்ப்பா இருக்கு. ம், சுற்றிக்கிட்டே தான் இருக்கு. அது அடிக்கடி அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. சொல்லுங்களேன் தம்பி தெரிஞ்சிச்சுன்னா. ட்ரையகன் எண்ட் ஸ்ட்ரீம்னே வருது. நானும் ட்ரையகன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். கடைசி அஞ்சு ஷார்ட்ஸில் வீடியோவில் கமெண்ட் போட்டு இருக்கேன். ஓகே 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 தம்பி, ஓகே. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுதியா? நல்லா இருக்கா? நல்லா போகுது அக்கா. சாப்பிட்டீங்களா தம்பி? வீட்டில் எல்லோரும் நலமா? இடையில ஷார்ட்ஸு நான் லைவ் போட்டேன். போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரெண்டு பேர் மூணு பேர் தான் வருவாங்க. அதனாலேயே எனக்கு இரவு என்ன ஸ்பெஷல்? தோசைப்பா. வேறு என்ன ஸ்பெஷல்? இங்கே தோசை புதினா சட்னி. சேம் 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 புதினா சட்னி தான் இங்கேயும் நான் வச்சேன்.
அதனால் கொஞ்ச நாள் நான் அப்படியே விட்டுட்டேன். என்னது நம்ம எல்லார் லைவுக்கும் நம்ம போகிறோம், நம்ம லைவுக்கு யாரும் வரமாட்டாங்க. என்னன்னு கேட்டால் வரமாட்டாங்கன்னு மாட்டேன். எல்லாருமே நான் போடுற டைமில் அதை போட்டுறாங்க. அதனால் என்னோட லைவுக்கு யாரும் அட்டன் பண்ண முடியலை. வீட்டில் அனைவரும் நலம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நலம் தம்பி, நலம் நலம். தீபாவளியெல்லாம் வந்துருச்சா தம்பி? உண்மைதான், அதான் பிரச்சனை. ஆமாம், எல்லாரும் அதே டைமுக்கு லவ் லைவ் போடுறதுனால யாரோட லைவுக்கும் போக முடியல. அதனால நான் என்ன செஞ்சுட்டேன், கொஞ்ச நேரம் சரி நம்ம லைவை ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் போ போடுறது. அதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பாடி பாடி என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி போடுறேன். தம்பி கேட்டிங்களா என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு தெரியும். அஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். உண்மைதான், அதான் பிரச்சனை. ஆமாம், எல்லாரும் அதே டயத்தை நம்ம பிக்கப் பண்ணோம்னா யார் லைவுக்கும் யாரும் போக முடியாது. பாட்டு அருமை, உங்கள் குரல். அப்படிங்களா? ரொம்ப நன்றிப்பா. அப்போ தொடர்ந்து பாடலாம். ஏன் தம்பி? யாரும் என் பாட்டை கேட்டு வராமல் அப்படியே போயிட மாட்டாங்களே. பாட்டு அருமை, உங்கள் குரல். Okay okay okay. அதாவது எப்படி சொல்கிறது, சவுண்டு உங்கள் செல்லில் வந்து சவுண்டு கொஞ்சம் கம்மியாக வச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னோடய குரல் நல்லாயிருக்கும். சவுண்டு ஜாஸ்தி வச்சு கேட்டிங்கன்னா என்னோட கத்துற மாதிரி தான் இருக்கும். பாடலாம் அக்கா, நல்லா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி. பூக்களின் கருவறையில் பிறந்தவன் நீயா, பூவுக்கொரு பூஜை செய்ய பிறந்தவன் நான் இல்லையா, இதயத்தின் தாமரையில் இருப்பவன் நீயா, தாமரைக்குள் வீடு கட்டி தந்தவன் நான் இல்லையா, ஓடோடி வா வந்ததா ஒன்றானது ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தார். தினமும் லைவ் போடுங்க. கண்டிப்பாக போடுறேன் தம்பி. பகலில் நமக்கு பாப்பா குட்டிமா இருக்கிறனால போட முடியல. ஓயாமல் கத்திட்டு அவள் தூங்குற டைமத்தில் நம்ம போட்டால் தான். கண்டிப்பாக நான் போடுறேன். மதிய நேரத்தில் போடுவோம். போடுறேன். ரெண்டு டு மூணு கூட போடலாம்னு ஒரு ஐடியா போடுவோம். அந்த ரெண்டு டு நான் அந்த யோசிக்கிற டைம் எல்லாருமே அதில் தான் போடுறாங்க. நமக்கு வர பக்கம் வரவங்க ஃபுல்லாக அந்த டைம் தான் பிக்கப் பண்ணி போட்டுட்ருக்கும்போது, சரி நம்ம லைக் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தான் ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படியே. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க ரெகுலராக. கண்டிப்பாக கண்டிப்பாக. நைட்டுன்னா இந்த பத்தரை மணிக்கு போட்டுடலாம். பத்தரை மணிக்குமே எல்லாருமே போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த எட்டு வேறாவது வந்து எனக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா சும்மா தான் இருக்கும். நான் சைலண்ட்டில் போட்டு படுத்துருவேன் பேசாமல். சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் போடுங்க, வருவாங்க, வர வர்றவங்க வரட்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி. என் லைவ் தினமும் மாலை நான்கு முப்பது மணிக்கு. ஓகே ஓகே, டெய்லி நாலு முப்பதுக்கு. ஓகேப்பா. ஒன் டைம் தான் போடுவீங்க என்னப்பா? மாலை நான்கு முப்பதுக்கு. பழைய ஆளுக்கு ஐடியெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுப்பா. கிடைச்சிச்சின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்து என் சேனல் போயிடுச்சுல. இப்போ இப்போ தான் வந்திருக்கு. இது எழுநூறு மேலே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சப்ஸ்கிரைபர் வந்து. என் லைவ் தினமும் மாலை நான்கு முப்பது மணிக்கு, காலை ஏழு முப்பது சைலண்ட் லைவ். Okay okay. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை மட்டும் கமெண்ட் பண்ணிட்டீங்கல்ல? ஓகே. காலையில் ஏழு முப்பது, மாலை நான்கு முப்பது. ஓகே. கமெண்ட் செய்துள்ளேன். கண்டிப்பாக கண்டிப்பாப்பா. ஓகேப்பா ஓகேப்பா. கமெண்ட் செய்துள்ளேன்.
காலையில் லைவ் பேச மாட்டேன். ஓகே ஓகே, சைலண்ட் லைவ்னு சொல்லிட்டீங்கல்ல. மாலை லைவ் பேசுவேன். ஓகே, கண்டிப்பாக. காலையில் ஏழு முப்பது, மாலையில் நான்கு முப்பது. ஓகே. இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளே பேசலாம். லக்ஷ்மி நேரலையில் வாங்க. மூணு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. ரெகுலராக போடுங்க, டைம் மட்டும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வருகிறேன். கண்டிப்பாக தம்பி போடுறேன். கண்டிப்பாக நைட்டு பத்தரை மணிக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன் டைம் போட்டால் கூட போதும் தான். அந்த ஒன் ஹவர் ஓடிச்சுனா கூட நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சேனல் வந்து. பகலில் போடுறதுக்கு எனக்கு பார்க்கணும், பாப்பா எப்போ நேரம் தூங்குறான்னு சொல்லிட்டு. அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டானா பிரச்சனை இல்லை, பகலில் உட்கார போட்டுருவோம். கண்டிப்பாக நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணிட்டீங்களே, அப்போ என்னோடய லைவ் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். உங்கள் சேனலுக்கு வந்து இந்த இப்போ நான் முடியுமே உங்கள் சேனலுக்கு வந்து நான் நான் ஷார்ட்ஸ் கமெண்ட் பண்ணிடுறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பொழுதன்னைக்கு எந்த ஸ்ட்ரீம் ரெகுலராக போடுங்க, டைம் சொல்லுங்கள்.